இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பேரறிஞர் அண்ணாவின் வழியில் நின்று அண்ணாவின் கொள்கை கோட்பாட்டை தமிழகத்தில் வேரூன்ற செய்து அதன் வழியில் ஆட்சியை நடத்தி மூன்று முறை யாரும் வெல்ல முடியாத முதலமைச்சராக இருந்து ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்தார் இதனை அப்படியே இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கடைபிடித்தார்கள் அதனாலே அதிமுகவை நம் நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்த்தினார்கள் அம்மாவின் மறைவிற்கு பிறகு அரசியல் சூழ்ச்சியால் இயக்கம் வீழ்ச்சியை நோக்கி சென்றது இயக்கம் அழியக்கூடாது என்பதற்காக கழக நலன் கருதி எண்ணற்ற தியாகங்களை செய்து கழகத்தை வீழ்ச்சியிலிருந்து மீட்க அயராமல் போராடி கொண்டிருக்கிறார் நம் தியாக தலைவன் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் மீண்டும் தர்மமே வெல்லும் என்ற கூற்றுபடி தர்மத்தின் வழியில் தர்ம யுத்தம் நடத்தி வருகிறார் கண்டிப்பாக தர்மம் வென்றை தீரும் இயக்கம் ஒன்றிணைந்தால் அனைவருக்கும் வாழ்வு இல்லையெனில் அனைவருக்கும் தாழ்வுதான் எனவே இயக்கத்தை அழிவில் இருந்து மீட்டெடுத்து தமிழ்நாட்டில் மீண்டும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியை அமைப்பதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவது